நிறைய சுப காரியங்கள் செய்யறதுல, சுப சுய காரியங்கள் செய்யறதுல நிறைய இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு பணம் வரும்பா அதனால நான் இங்கே போகிறேன், எனக்கு பணம் வருது நான் செய்கிறேன், உனக்கு வேணா செய்ய, இல்லைன்னா விட்டுரு, நான் என்ன கேட்குறேன் அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு பேசக்கூடிய சுயகாரிய புலி அப்படின்னு வாங்க. அந்த சுயகாரிய புலியாக இருக்கக்கூடியவர்கள் பலர் இந்த மிதுன ராசியில பிறந்தவர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் இருப்பவர்களாக இருப்பதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். சில செய்கைகள் பார்த்தா அந்த நான்காம் பாதத்தில் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கும். அவன் ஏன் செய்யறானே தெரியாது, பைத்தியக்காரன் செய்கிற மாதிரி செய்வான். ஜாதக கட்டத்தில் எப்படி அமைப்பு இருக்குங்கிறத பொறுத்தது அந்த பைத்தியக்கார எண்ணம் இருக்குமா என்னங்கிறத அடுத்து பொறுத்தது சில செயல்கள் அவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய செயலடை உடையவர்கள். ஆனாலும் பைத்தியக்கார மாதிரி செயல்பட்டாலும் ஒரு பணம் சம்பாதிக்கிறது ஒரு நீதி நேர்மை இருக்கும் சார். அதிகமாக வந்து எனக்கு வந்து இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து டீல் போட்டுப்போம், இருபது பர்சன்ட் வந்தோன்னா எனக்கு போகிறோம், மேலே வர்றதெல்லாம் உனக்கு தான், நீ வச்சு விற்றுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, எனக்கு நூறுரூவா இந்த பொருள் நடக்க விலை.